ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம பொய் ஷார்ட் ஸ்டோரியோட ரெண்டாவது பார்ட் பார்த்தரலாமா? இந்த ரெண்டாவது பார்ட் ஃபைனல் பார்ட்டும் கூடங்க. சரி வாங்க வாங்க கதைக்குள்ள போயிடலாம். நம்ம ஜாஷு அதாங்க பெத்தனாச்சி பேரை முதற்கொண்டு நம்ம கிட்ட மாத்தி சொல்லி இப்படி எல்லாம் நம்மள ஏமாத்திட்டாளேன்னு நம்ம கேங் செம்ம கோபத்துல இருக்காங்க. அதுக்காக போடப்பட்டதுதான் இந்த மீட்டிங். வாங்க வாங்க மீட்டிங்ல என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்போம். என்னடி இது, என்ன இது, ரொம்ப அநியாயமா இருக்கு. அந்த பிள்ளை இந்த ஊருக்கு புதுசு, நம்ம கிட்ட ஏதாவது கேட்டா உதவி செய்ய மாட்டோம்னு சொல்லிட போறோம், இல்ல ஏதாவது பார்க்காம விட்டுற போறோமா? அதை விட்டுட்டு அவ பேரை முதற்கொண்டு மாத்தி சொல்லி எதுக்கு எதுக்கு இப்படி நாடகம் ஆடுறா?
அதான் கிட்னமாக்கா தெரியல, அவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. வாக்கா வாக்கா போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடலாம்.
அவகிட்ட போய் நாம என்னத்த கேட்க?
ஆமா ஆமா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அதுவும் அவ புருஷனுக்கு தெரியாம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அலையிறா. நாம வாட்டுக்கு ஏதாவது கேட்டுட்டு அவங்க புருஷன் முன்னாடி கூட நம்மளால எதுக்கு சண்டை? கழுத சரியில்லைன்னு பேசாம ஒதுங்கிட்டு இருப்போம்.
செவப்பியாத்தா, நீ பெரிய மனசி தன்மையா தான் பேசுற, ஆனா அவ சின்ன புள்ள மாதிரியா நடந்துக்கிட்டா.
சரி விடுடி, அவ சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆயிப்போச்சு. எதுக்காக ஏன் நம்ம கிட்ட இப்படி எல்லாம் ஏமாத்தனான்னு தெரியல. போது கழுத, இனி அவ வந்தா யாரும் கண்டுக்காதீங்க.
ஆமா ஆமா, இனி அப்படிதான் இருக்கணும். வரட்டும் வரட்டும், இனி அக்கா அண்ணன்னு வீட்டுக்கு வரட்டும். போய் பேசுறவகிட்ட நமக்கு எதுக்கு சகவாசம்?
என்னமோ கிட்னமாக்கா, நமக்குள்ள ஏதாவது பொய் சொல்லி நம்ம கிட்ட ஒரு குட்டி கலாட்டா பண்ணாம விட்டாளே.
ஆமா ஆமா, தெருவுக்குள்ள என்னமோ அவளால எந்த சண்டையும் இல்ல. இவ பேசுற பேச்சுக்கு ஏதாவது சண்டை இழுத்து விட்டுருந்தா அவ்வளவுதான். ஆமா ஆமா, சண்டையை இழுப்பா. அவ எல்லாம் உன் புருஷனுக்கு பயந்து பயந்து செஞ்சிட்டு இருக்கா. அதனாலதான் தெருவுக்குள்ள அவளால சண்டை வராம பாத்துக்கிட்டா. ஏன் ஆமா பட்டு, அதுவும் உண்மைதான். கேட்டியா கேட்டியா, அவ புருஷன் வீட்டை விட்டு கூட வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கான். ஆனா அதையும் மீறி அவ புருஷனுக்கு தெரியாம எல்லார் வீட்டுக்கும் வந்து போக, ஊர்க்கதைய பேச, ஆஹா அவளோட பெருமைய பேச, அதுவும் ஃபுல்லா பொய், வாயை திறந்தாலே பொய். என்ன பிள்ளையோமா. சரி சரி, அவளை பேசி நம்ம எந்த நேரத்தையும் வீணாக்க வேண்டாம். வாங்க வாங்க, அவரால் வேலையை பார்த்து போலாம்.
ஐயோ கிட்னமக்கா, இவள இவளை பத்தி தெரியாம என் புருஷன்ட்டு இவளை பத்தி அவ்வளோ பெருமையா பேசி வச்சிருந்தேன். அந்த பிள்ளை ஏதோ ஒரு பெரிய இடத்து பொண்ணா, அந்த பிள்ளைக்கு சமைக்க தெரியாது, தண்ணி தூக்க தெரியாது, நாம தாங்க பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்றதாங்க மனுஷத்தன்மை அப்படி இப்படின்னு ஐயோ என்னென்னமோ பேசினேன். இப்ப போய் இந்த மனுஷன்ட்டு அந்த பிள்ளை இப்படின்னு சொன்னேன், என்ன அடிச்சு வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாரு. வீட்டுக்குள்ள உன்னை உட்கார வச்சு சோறு போடுறது இல்லாம ஊர் பிரச்சனைக்கெல்லாம் ஏண்டி போறேன்னு கேட்பாரு.
அதான் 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 வள்ளி, இனி அவளோட எந்த பிரச்சனைக்கு போக வேண்டாம், அவகிட்ட பேசவும் வேண்டாம். இனி அவரார நாம இதுக்கு முன்ன எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருந்துட்டு போவோம்.
அவ்வளவுதாண்டி, இதோட பேச்சை விட்டுட்டு அவரார் வேலையை போய் பாருங்க. சின்ன கழுதை எங்கிட்ட இருந்து வந்தாலோ வந்து இந்த போடு போட்டுட்டு இருக்கா. அவளுக்கா புரியும் போது எல்லாம் புரியட்டும்.
எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? எதுக்குடி இந்த அவிச்ச முட்டை இங்க வாரா, அதுவும் நம்ம கிட்ட பேசுறா?
பொறுக்கிட்டனமா என்னன்னு கேப்போம்.
நாங்க எல்லாம் இங்கதான் இருக்கோம், நீ என்ன இங்க? அதுவும் எங்க கிட்டலாம் பேசுற மாதிரி இருக்கு. ஐயோ பட்டு, அதை ஏன் கேக்குற? நம்ம தெருவுக்கு புதுசா வந்திருக்காளே அந்த புள்ள, அதான் அந்த ஜூஸ் ஜூஸ் கோசுன்னு, அது பேரு பெத்தனாச்சியா. அந்த புள்ளதாண்டி, அந்த புள்ளதான் என்ன என்னமா ஏமாத்திட்டா?
உன்னை மட்டுமா ஏமாத்தினா, இந்த தெருவுல உள்ள எல்லாத்தையும் ஏமாத்தாதான் செஞ்சிருக்கா.
உங்ககிட்ட எல்லாம் பேசி பேசி ஏமாத்தினா, ஆனா என் கிட்ட பேசி பேசி ஆயிரம் ரூபாய் கடனா வாங்கிருக்காடி. ஆயிரம் ரூபாய் கடனா?
ஏ கிறுக்கி, அவ தான் கோடீஸ்வரி கோடீஸ்வரின்னு பவுமான பீத்திக்கிட்டு அலைஞ்சாலே, அவளுக்கு எதுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்த?
அதனாலதான் கொடுத்தேன். என்ன சொல்றா?
ஏதாவது பேராசைப்பட்டிருப்பா, இவளுக்கு வேற என்ன வேலை?
பேராசைலாம் படல. அவ கோடி சரி அப்படி இப்படின்னு சொன்னா சரி உதவி பண்ணா நாளை தொட்டு நமக்கு ஏதாவது ஒண்ணுனா வந்து நிப்பாளேன்னு நினைச்சேன். செலவுக்கு காசு இல்ல, அதுக்கு இல்ல, இதுக்கு இல்லைன்னு சொன்னா அதனால நூறு இருநூறுமா ஆயிரம் ரூபாய் கொடுத்து வச்சிருக்கேன். இப்ப கேட்டா இந்த மாதிரி எல்லாம் வீட்டுக்கு வந்து கேட்காதீங்க, என் புருஷனுக்கு இதெல்லாம் பிடிக்காது, அப்புறம் என் கூட சண்டை போடுறதை விட உங்ககிட்ட சண்டைக்கு வந்துருவாருன்னு சொல்றா.
ஆத்தாடி, இது என்னடி புதுசா இருக்கு?
நாம தான் அவளை ஒன்னும் தெரியாத புள்ள ஒன்னும் தெரியாத புள்ளன்னு நினைச்சோம். ஆனா அது நம்மளதான் ஒன்னும் தெரியாதது மாதிரி ஆக்கிருச்சு.
ஆமாண்டி, இப்ப என்ன பண்றதுனே தெரியல. என் புருஷனுக்கு தெரியாம வேற ரூபாயை கொடுத்து தொலைச்சிட்டேன். அந்த மனுஷன் சொல்லவும் பயமா இருக்கு, இவகிட்ட கேட்கவும் பயமா இருக்கு. நீங்களா ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கடி. இது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்ன வீட்டை விட்டு அடிச்சு பத்தி விட்டுருவாரு. இதெல்லாம் அவகிட்ட காசு கொடுக்கறதுக்கு முன்ன தெரியணும். நான் என்னத்த கண்டேன், அந்த அளவுக்கு சக்கரையா பேசினா. நானும் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கா சின்ன பிள்ளை தானேன்னு சொல்லி நம்புனேன். ஆனா இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலடி.
ஏடி, இனி அவ என்னத்த கொடுத்தா?
என்னது கொடுத்தாளா? ஏன் ஆயிரம் ரூபாய்?
ஆயிரமோ ஐநூறோ அதெல்லாம் கொடுக்கறதுக்குன்னா யோசிக்கணும். அவெல்லாம் நம்மளை விட கஷ்டப்படுறவன் தெரிஞ்சு போச்சு. சும்மா நம்மளெல்லாம் ஏமாத்தி நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கியிருக்கா. இன்னும் நம்ம அவகிட்ட எதையும் எதிர்பார்க்கறது தப்பு.
யாத்தா என்ன சொல்ற? ஆயிரம் ரூபாய் சும்மாவா? என் புருஷன் ஒரு நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், அந்த காசை நான் ஈஸியா கொடுத்துட முடியுமா?
சரி சரி விடு, இப்போதைக்கு வேண்டாம். அவங்க தாத்தா வேற ஊர்ல இருந்து வந்திருக்காரா, அந்த மனுஷனும் உடம்புக்கு முடியாம வந்திருக்காரு. இனி அவன் நம்மளை தேடி வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஓ அப்படியா? வரட்டும் வரட்டும், இனி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி வருவாள்ல, அப்ப நான் அவளை கவனிச்சுக்கிறேன். அது ஓன் பாடு, எங்களுக்கு தெரியாது. ஏய் வாங்கப்பா, நாம கிளம்பலாம்.
ஆ போவோம்.
ஆயிரம் ரூபாய் சும்மாவா? என் புருஷன் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கொண்டு வந்து கொடுக்க இங்காம கொள்ளாம நல்லது போலது எதையும் பார்க்காம அஞ்சு பத்துமா நான் சேர்த்து வச்ச காசு எவ்வளவு ஒருத்திக்கு, அதுவும் நல்லதுக்கு நான் செஞ்சா சரி. பொய் சொல்றவளுக்கு நான் இதுக்காக கொடுக்கணும்? இனி நீ என்ன தேடி வராமையா போவ? வருவேலடி, அப்புறம் பாத்துக்கிறேன். ஆள் ஆளுக்கு இனி அந்த பெத்தனாச்சி வந்தா யாருமே பேசக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்து அவரார் கிளம்பிட்டாங்க. ஆனா இந்த லதா அவ வந்தா சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோபத்திலையும் இருக்காங்க. இனி என்னென்ன நடக்க போகுதுன்னு பாக்கலாம். வாங்க வாங்க, நம்ம பெத்தனாச்சியோட தாத்தா வந்துட்டாராம், அவரையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். தாத்தா, வீடு நல்லா இருக்கா?
ஆ போதும்டா கண்ணு, உங்க ரெண்டு பேருக்கு இது தாராளம்.
ஆமா தாத்தா, இதுக்கு முன்ன இருந்த வீடுலாம் இந்த அளவுக்கு வசதி இல்ல. அது மாதிரி சுத்தி பெரிய பெரிய வீடா இருக்குமா, யாரும் வீட்டை விட்டு வெளியே கூட வர மாட்டாங்க. ஆனா இந்த ஏரியா அப்படி இல்ல தாத்தா, சுத்தி உள்ளவங்க எல்லாரும் நல்லா பழகுறாங்க, நல்லா பேசுறாங்க தாத்தா.
சரிம்மா சரிம்மா, அப்படியே பார்த்து எல்லார்கிட்டயும் பேசி பழகிக்கோ. பெத்தவங்க துணை இல்லாம தனியா இருக்கீங்க, அதனால மத்தவங்க துணைய விட்டுறாத.
ஆ சரி தாத்தா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அம்மா, அம்மா எப்படி இருக்காங்க?
அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே. வீடு வீடை விட்டா தோட்டம், அதை தவிர்த்து அவ எங்கேயும் போக மாட்டா, வரவும் மாட்டா. என்னமோ அவ பொழப்பு அப்படியே போய்கிட்டு இருக்கு. நீயும் அவசரப்பட்டு கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்துட்ட.
தாத்தா, கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் முடியட்டும், அடுத்து நான் அம்மா கூட வந்து இருந்துக்கிறேன். அது வரைக்கும் நீங்க தான் அம்மாவை பாத்துக்கணும் தாத்தா.
ஆ சரிம்மா.
தாத்தா, நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் பேசுறாங்களா இல்லையா?
யாருமா பேசுறா? சும்மாவே நம்மளை கண்டா ஓடுவாங்க. ஓ அம்மாவோட அண்ணன் தம்பிங்க தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீ இப்படி கல்யாணம் முடிச்சு வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு ஒத்த பொம்பளை பிள்ளைய கூட ஒழுங்கா வளர்க்க தெரியலையான்னு உங்க அம்மா கிட்ட சண்டைய புடிச்சிட்டு அவங்க அவங்க ஒதுங்கி போய் இருக்காங்க.
தாத்தா.
சரி சரி விடு, என்ன பண்ண? மூர்த்தி உன்னை நல்லா பாத்துக்கிறான்ல?
அதெல்லாம் பாத்துக்கிறாங்க தாத்தா. என்ன அப்பப்ப ரொம்ப கண்டிஷன் பண்றாங்க, வீட்டுக்குள்ளேயே இரு, வெளியே போகாத, யார்கிட்டயும் பேசிக்காத, அப்படி இப்படின்னு. ஆனா நான் எப்படி எவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன்? அக்கம் பக்கத்துல கொஞ்சம் கொஞ்ச நேரம் போய் பேசிக்குவேன் தாத்தா.
பாத்துக்கோமா, உன் புருஷனை மீறி எதுவும் செய்யாத. ஏன்னா இனி அவன் தான் உனக்கு எல்லாம். நம்ம வீடு எப்படின்னு உனக்கு தெரியும், உன் புருஷன் வீடு எப்படின்னு உனக்கு தெரியும். உன் புருஷன் வீட்டுல உள்ள ஆள்களெல்லாம் மீறி உன் புருஷன் இங்க கூட்டிட்டு வந்து உன்னை வாழ வச்சிருக்கானா? அவன் சொல்றபடி கேட்டு நல்ல புள்ளையா நடந்துக்கோ, புரியுதா?
ஆ சரிங்க தாத்தா.
சரிம்மா, தாத்தா நாளைக்கு காலையில ஊருக்கு கிளம்பிடுவேன். ஏன்னா உங்க அம்மா அங்க தனியா இருப்பா, நீ பார்த்து கவனமா இரு, புரியுதா?
ஆ சரிங்க தாத்தா.
உன் புருஷன் வீட்டாள்களுக்கு யாருக்கும் நீங்க இங்கதான் இருக்கீங்கன்னு தெரியாதுல?
இல்ல தாத்தா, அதெல்லாம் தெரியாது.
ம் சரி சரி.
நம்ம பெத்தனாச்சியோட அம்மா அப்பா யாரு, மூர்த்தியோட அப்பா அம்மா யாரு? இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இங்க வந்தாச்சு. இவங்க கல்யாணம் பிடிக்காம இவங்களை எதிர்க்கிறது யாரு? இந்த டவுட்லாம் உங்களுக்கு இருக்குல்ல? வாங்க வாங்க பாத்துடலாம். மறுநாள் காலை.
அண்ணே, அந்த சாத்துக்குடி ஒரு கிலோ கொடுங்க.
அண்ணே வா, ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போலாம்.
ஆ சரிடா.
ஆனாலும் இவன் எங்க போயிருப்பானே தெரியல. சுத்தி எல்லா ஊரும் எல்லா கிராமமும் தேடியாச்சு.
ஆமாண்டா, அவதான் முக்கியம்னு ஊரை விட்டு ஓடி வந்து எங்க இருக்கானே தெரியல பாரு. எங்க எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ.
அவன் கஷ்டப்படுறதை விடுனே, பெத்தவங்களை கொஞ்ச நாளும் நினைச்சு பார்த்தானா?
ஆ எவ்வளோண்ணே? நூறு ரூபாயா? ஆ இந்தாங்க. சரி சரி, முத ஒரு ஜூஸ் சொல்லு, ரொம்ப தாகமா இருக்கு.
ஆ இத சொல்றேனே.
ஆ சரியா போச்சுண்ணே.
மூர்த்தி அண்ணே, அண்ணே நம்ம மூர்த்தி.
மூர்த்தி, ஏ கூப்பிடாத.
டேய் மூர்த்தி,
அது அது அது
டேய் நீ இந்த ஊர்ல தான் இருக்கியா?
இல்ல இல்ல இல்ல, இந்த ஊர் கிடையாது, பக்கத்து பக்கத்து ஊருக்கு அடுத்த ஊரு. இங்க வேலை விஷயமா வந்தேன், அதான்.
உன்னை அம்மா காணோம்னு எப்படி தேடிட்டு இருக்காங்க தெரியுமா?
மூர்த்தி வீட்டுக்கு வாடா. ஆ கண்டிப்பா கண்டிப்பா வாரேனே.
டேய் மூர்த்தி.
அண்ணே நான் ஒரு ரெண்டு ஊர் தள்ளி இருக்கேன், நான் அப்புறம் வாரேன். ரெண்டு ஊர் தள்ளி இருக்கானா? டேய் இந்த ஊர்ல தான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, நம்மளை பார்த்தது எப்படி ஓடுறான் பாருங்க. நம்ம குடும்பத்தை விட அவதான் முக்கியம் நினைச்சிட்டான்ல. போன் போடுனே, போன் போடு நம்ம வீட்டுக்கு. உடனே எல்லாத்தையும் வர சொல்லு. இன்னைக்கே இப்ப வேவும். அவளை அடிச்சு பாத்தி விட்டுட்டு இவனை இழுத்துட்டு ஊருக்கு போனோம்.
இதோடா இப்பவே போன் போட்டு எல்லாத்தையும் வர சொல்றேன்.
நீ வர சொல்லுனே. இங்க உள்ள கடையில எல்லாம் அவன் வீடு எங்க இருக்கு, அவன் என்ன பண்றா எல்லாத்தையும் நான் விசாரிக்கிறேன்.
போடா போ போ.
ம்.
பெத்து பெத்து,
ஆ தாத்தா.
மணி ஆச்சுமா, எனக்கு பஸ் போயிட போகுது.
இருங்க தாத்தா, இவரை தான் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதோ பழம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. வந்து உங்களை பஸ் ஏத்தி விட்டுருவாரு தாத்தா.
சரிம்மா, பஸ் போயிருதோன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் கரெக்டா வந்துருவாரு.
பெத்து பெத்து.
தாத்தா வந்துட்டாரு. மாமா
பெத்து, உடனே இங்க இருந்து நம்ம கிளம்பணும்.
என்ன மாமா என்னாச்சு? திரும்பவும் உங்க வீட்டாளுங்க பாத்துட்டாங்களா?
ஆமா பெத்து, எங்க அண்ணனே பாத்துட்டான்.
ஐயோ மாமா, இப்ப என்ன பண்றது?
வேற வழியே இல்ல, இந்த வீட்டை விட்டு காலி தான் பண்ணணும்.
மாமா இப்பதான் அந்த வீட்டுக்கு வந்து மூணு மாசம் ஆகுது. ரெண்டு மாசம் அட்வான்ஸ் கொடுத்தது வேற அப்படியே இருக்கு.
அதெல்லாம் பார்த்தோம், அவ்வளவுதான்.
மாமா நம்ம எங்க போறது?
வேற ஏதாவது ஊருக்கு போக வேண்டிதான், வேற வழி இல்ல பெத்து, வா.
என்ன மாமா இதே பொழப்பா போகுது? ஒவ்வொரு ஊருக்கா போக உங்க அண்ணனுங்க கண்டுபிடிச்சிட்டு திரும்ப எங்கேயாவது மாத்தி ஓட. இப்படியே உன்னை எத்தனை நாளைக்கு இருக்க போறோம்?
என்னையா என்ன சொல்ற? ஆமா தாத்தா, இந்த ஊருக்கு வந்துதான் மூணு மாசம் ஆச்சு, யார்கிட்டயும் எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு நினைச்சேன். பார்த்தா என் அண்ணனே நேரா பாத்துட்டான். தாத்தா கிளம்புங்க, உங்களை பஸ் ஏத்தி விட்டுட்டு நாங்க வேற பஸ் புடிச்சு வேற எங்கேயாவது போறோம். அங்க போய் செட்டில் ஆயிட்டு உங்களுக்கு போன் பண்ணி சொல்றோம்.
மாமா வேற ஊரு வேற வீடுனா அதுக்கும் அட்வான்ஸ் கொடுக்க காசு இதெல்லாம்
என்ன பண்ணன்னு தெரியல பெத்து. சரிவா, எப்படியாவது சமாளிப்போம். மடி கிளம்புங்கம்மா, அவங்க வந்தாங்கன்னா உங்களை பிரிச்சிருவாங்க. போதாயி போ, உன் புருஷன் தான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்றான்ல, கிளம்பு.
சரிங்க தாத்தா. என்னங்க அக்கா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்கிட்ட நல்லா பேசுவாங்க. அவங்க கிட்ட வேணா ஒரு நூறு இருநூறு கேட்கவா?
பெத்து, இது என்ன பழக்கம்?
இல்லைங்க வீட்டுல காசு துப்பரா இல்ல. வேற எங்கேயாவது போக பஸ் அளவுக்காவது காசு வேணுமே.
என்கிட்ட இருநூறு ரூபாய் இருக்கு, வா, அதை வச்சு எப்படியாவது சமாளிச்சுக்கலாம்.
ஏன்னா சரி விடுங்க, காசு கேட்டா உங்களுக்கு பிடிக்காது. அவங்க கிட்ட யாரும் வந்தா நம்மளை பத்தி எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு வாரேன்.
ஆ சரி போ.
நீங்க எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணுங்க.
ஆ சரி சரி, சீக்கிரம் வா.
ம்.
தாத்தா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து கிளம்பிடலாம். ஆ சரியா. ஐயோ, இந்த பிள்ளைகளை வாழ விட மாட்டாங்க போல. இவங்களுக்கு பயந்து எத்தனை நாள் ஊர் ஊரா ஓட போறாங்களோ தெரியல. இதுக பொழப்பு இப்படிங்க முதல்ல நம்ம என்ன பண்ண முடியும்?
என்னடி விடிய முன்ன வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கியா? ஐயோ அப்படிலாம் இல்லக்கா, எங்களை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா எங்களை வாழவே விட மாட்டாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. எங்களால முடிஞ்ச உதவி உன்னை அடிச்சு விரட்டாம இருக்குமேன்னு பாத்துக்கோ. பொய்ய பொய்ய வாயை திறந்தாலே பொய். உன் புழுகு மூட்டையெல்லாம் நாங்க நம்புற மாதிரி இல்ல, போடி இங்க இருந்து. அக்கா ப்ளீஸ்க்கா நம்புங்க, என் மாமாவோட அண்ணன் பாத்துட்டாரா. அக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க. வந்தா எங்களை உயிரோடயே விட மாட்டாங்க அக்கா. அவங்களுக்கு நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது பிடிக்கல. என்னடி சொல்ற? உன் வீட்டுக்காரோட அண்ணனுக்கு பிடிக்கலையா? உங்க வீட்டுல பிடிக்கல, கோடீஸ்வரங்க நாங்க. இந்த மாப்பிளைக்கு எங்க வீட்டுல சம்மதம் சொல்லல, அதனால காசை விட என் காதல் தான் முக்கியம்னு ஓடி வந்துட்டேன்னு சொன்ன. அது அது வந்து
பொய் பொய் வாயை திறந்தாலே பொய். கிட்டனமா இவ பேச்செல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தா நாம தான் ஏமாளி ஆவோம். வாங்க வாங்க, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம்.
ஐயோ ப்ளீஸ் கா நம்புங்க, நான் உங்களை ஏமாத்துனதெல்லாம் உண்மைதான். ஆனா அது எதுக்கு நான் ஏமாத்துனதெல்லாம் உண்மையா? அடி பாவி, உன்னை எந்த அளவுக்கு நம்பணும்? எங்க வீட்டுல ஒருத்தியா தானே உன்னைய நினைச்சோம், ஆனா நீ காரிய காரியா இருந்திருக்க. அப்படி இல்லக்கா. இங்க பாரு, நீ என்ன பேசினாலும் நம்புற மாதிரி இல்ல. இங்க இருந்து கிளம்பு. எங்க வீட்டுக்காரங்க கிட்ட உன்னை பத்தி அந்த அளவுக்கு நாங்க எதுவும் சொல்லிக்கல. இப்ப ஏதாவது உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சிச்சு அப்புறம் எங்களுக்கு பட்ட பிரச்சனை இல்ல உனக்கும் தான். அக்கா பேசாம போ. ஏ வாங்கடி நம்ம போலாம். ஆ வாக்கிட்டு.
அக்கா, நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். இப்ப எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இல்லாட்டி அவங்க. ஏய் என்னம்மா நீ நீ பேசினாலே அது பொய்யா தான் இருக்குமான்னு தோணுது. எழுந்து போமா பேசாம. அக்கா என்ன மன்னிச்சிருங்க, நான் உண்மை எல்லாத்தையும் சொல்றேன். நானும் என் மாமாவும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்க வீட்ல எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். எங்க அம்மாவும் லவ் மேரேஜ் தான். ஆனா நான் பிறந்ததும் எங்க அப்பா எங்க அம்மாவை விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த கஷ்டத்திலே எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே கூட வர்றதில்ல. எங்க அம்மாவா தான் என்னை வளர்த்து படிக்க வச்சாங்க. எங்க தாத்தா தான் எங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா இருந்தாரு. அப்புறம் எங்க அம்மாவோட அண்ணன் தம்பிங்க, அக்கம் பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் சொந்தக்காரங்க. எங்களுக்கு சொந்தமா ஒரு தோட்டம் இருக்கு. அதை பார்த்துதான் எங்க பொழப்ப நாங்க ஓட்டிக்கிட்டு இருந்தோம். படிக்க போன இடத்துல என் மாமா, அவர் எனக்கு தூரத்து சொந்த வேற, என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லி நானும். ஆனா எங்க அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. எங்க அப்பா மாதிரியேவும் இவனும் உன்னை விட்டுட்டு போயிட்டா என்ன மாதிரி நீ கஷ்டப்படுவியா? அதனால இந்த காதல் கல்யாணம் இதெல்லாம் வேண்டாம், ஒழுங்கா படி, என் அண்ணன் கிட்ட எல்லாம் சொல்லி உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்க்க சொல்றேன்னு சொன்னாங்க. ஆனா என் மாமா நம்பிக்கை கொடுத்தாரு. இந்த சூழ்நிலையில உன்னை விட மாட்டேன், நான் நல்லா பாத்துக்குவேன்னு. அம்மா ஒரு ஆளுக்கு இப்படி நடந்துச்சுங்கிறதுக்காக நான் எப்படி என் மாமாவை மனசார நினைச்சிட்டு மறக்க முடியுமா? அதனாலதான் என் மாமா கூட ஓடி வந்துட்டேன். எங்க வீட்டுல எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தான், கோடீஸ்வரவங்க எல்லாம் கிடையாது. ஆனா என் மாமா வீட்டுல ஓரளவுக்கு வசதி. அவங்களுக்கு என்ன அவர் கல்யாணம் பண்ணிக்கிறது பிடிக்கல. என்ன அடிச்சிருவேன் கொன்றுவேன் எவ்வளவோ மிரட்டினாங்க. ஆனா அதெல்லாம் மீறி என் மாமா என்ன கூட்டிட்டு வந்துட்டாரு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆச்சு. இதோட நாலு ஊர் மாத்திட்டோம். எந்த ஊருக்கு போனாலும் கண்டுபிடிச்சி வந்துருவாங்க. இப்பவும் அதே மாதிரி தான்க்கா. என்னடி இதுவும் பொய்யா? ஐயோ அக்கா நம்புங்க, நான் இதுக்கு முன்ன போன ஊர்ல எல்லாம் என்ன ரொம்ப ஏளனமா தான் பார்த்தாங்க. ஏன்னா என் மாமாவும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாரு. எங்க கையில காசுன்னு எதுவுமே கிடையாது. என் மாமா அண்ணனுக்கு வேலை பார்க்கறதுல தான் நாங்க சாப்பிடுறது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கிற சூழ்நிலையில நிறைய நாள் பட்னியா கூட இருந்திருக்கேன். அப்போ அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட ஏதாவது கேட்டா ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க, திட்டியிருக்காங்க. ஏன் பிச்சைக்காரி பிச்சை எடுக்க வந்துட்டான்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனா என் மாமாக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஆனாலும் அவர் பசியா இருப்பாரேன்னு யாரு என்ன சொன்னாலும் கண்டுக்காம அடுத்தவங்க கிட்ட பேசிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனா போன தடவை இருந்த இடத்துல ஒரு அக்கா என்ன ரொம்ப கேவலமா பேசி பிரச்சனைய பெருசாக்கிட்டாங்க. என் மாமா வரைக்கும் போயிடுச்சு. என் மாமா என்ன திட்டி இங்க கூட்டிட்டு வந்தாரு. அதுக்குதான் இங்க யார்கிட்டயும் அக்கம் பக்கத்துல பேசக்கூடாது, கதவு பூட்டி வீட்டுக்குள்ள இருக்கணும்னு அடிக்கடி சொல்லுவாரு. ஆனா கஷ்டம், வீட்டுக்குள்ள எந்த ஒரு பொருளும் கிடையாதுக்கா. அப்பப்போ சம்பாத்தியம் பண்ணி தான் ஒவ்வொன்னா வாங்குவோம். எங்க வீட்டுல வந்து பாருங்க, இங்க வந்து ஒரு மாசமா அடுப்பு கூட இல்லாம தான் இருந்தோம். அப்பதான் உங்ககிட்ட அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு, எதுவும் இல்லாத டைம் கடையில ரெண்டு இட்லியை வாங்கி சாப்பிட்டு பொழுது அப்படிதான்க்கா போச்சு. என் மாமா இதெல்லாம் ஏதுன்னு கேட்டா பக்கத்துல விறகடுப்புல வச்சு சோறாக்குனேன் அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சிருவேன். அவர் வாங்கி கொடுக்கற மளிகை சாமான் ஒரு நாள் சமைக்கவே காணாதுக்கா. இருந்தாலும் அவரை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு அக்கா, அந்த ஊர்ல இப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டனால இங்க வந்து இந்த மாதிரி நம்ம அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் கோடீஸ்வரி, எங்க வீட்டுல அவ்வளவு பணக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லி சாரிக்கா, ஏமாத்துனது தப்புதான். எல்லாம் நாங்க வாழணுங்கிறதுக்காகக்கா, வேணும்னு நான் எதையும் செய்யல. ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட பேசிட்டு நான் வீட்டுக்குள்ள போய் அவ்வளவு வருத்தப்படுவேன். என்ன மன்னிச்சிருங்கக்கா. இதெல்லாம் உண்மையாடி? என் அம்மா மேல சத்தியம்க்கா. அந்த மனுஷி கல்யாணம் முடிஞ்ச ஒரு வருஷத்துல நான் பிறந்துட்டேன். அப்பா எங்க அப்பா விட்டுட்டு போனது. அப்பல இருந்து இப்ப வரைக்கும் எனக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கிற மனுஷி அவ மேல சத்தியம் பண்ணி சொல்றேன். நான் சொல்ற எல்லாம் உண்மை. இந்த அளவுக்கு நான் இருக்கிறதும் என் அம்மா கிட்ட நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேமான்னு காமிக்கிறதுக்காக. அவங்க சிரிச்சு நான் பார்த்தது இல்லக்கா. என்ன பார்த்தாது இனி சந்தோஷப்படட்டும்னு. அறிவு இருக்காடி, அறிவு இருக்கா? நீ வாழ்றத பத்தி உங்க அம்மா சந்தோஷப்படுவாளா? அப்படிப்பட்ட மனுஷிக்கு பிறந்துட்டு என்ன வேலைடி பாக்குற? நல்ல புள்ளனா உன் அம்மா கூட இருந்து உன் அம்மாவை நல்லா பாத்துக்கணும். நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போய் அதுல உன் அம்மாவை சந்தோஷப்படுத்துவியா, இல்ல இப்படி ஓடி வந்து சந்தோஷப்படுத்துவியா? என்னடி அறிவு இருக்கு உனக்கெல்லாம்? தப்புதான்க்கா. என் மாமா என் பின்னாடியே நாலு வருஷமா சுத்தி வந்தாரு. மாட்டே மாட்டேன்னு நான் சொன்னேன். அப்புறம் நான் எல்லாத்தையும் செத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி மனசு மாறிடுச்சுக்கா. நீ அவன் மனச மாத்தி இருக்கணும்டி. நான் படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போறேன், என் அம்மாட்ட வந்து நீ பேசு, முறைப்படி உன் அம்மா கிட்டே சம்மதம் வாங்கிட்டு வா, கல்யாணம் பண்ணிக்கலான்னு. என்னடி நீங்களும் படிக்கிறீங்க? சாரிக்கா.
இந்த காதல் வந்துட்டா அறிவே இருக்காது போல. இப்ப எந்த நிலைமையில வந்து நிக்கிற பாரு. இதெல்லாம் பார்த்தாப்புல அப்படியே உங்க அம்மா சந்தோஷப்பட்டுவாளா?
கண்டிப்பா சந்தோஷப்பட மாட்டாங்க. இப்ப நீ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி கிட்டு, ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம், வேற என்ன பண்ண? ஆனாலும் கிட்டு, இவ நம்ம கிட்ட வந்த நாள்ல இருந்து பொய்யா பேசி பேசி இப்ப இவ பேசுறது கூட பொய்யா இருக்குமோன்னு மனசு உறுத்துது. எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசி தொலைச்சா இப்ப இவ அழுகிறது கூட நடிக்கிறாளோன்னு மனசுக்குள்ள தோணுது. ஆனாலும் என்ன பண்ணி தொலைய, கால்ல விழுந்து கதறா. நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம். அதே மீறி அவ நம்மள ஏமாத்திட்டு போனா போட்டும், சின்ன கழுதை தானே, எங்க இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டும். சரி கிட்டு, நான் போய் பாத்தி ஏதாவது கொண்டுட்டு வரேன். ம், நானும் போறேன். ஏய், இங்க என்னடி பண்ற? கிட்னாமா? அது வந்து இல்லதா அவளுக்கு. ஓ, திரும்பவும் நடிச்சு ஏமாத்துறாளா? ஐயோ இல்லக்கா. அக்கா விடுங்கக்கா விடுங்க. இல்லதா என்ன பண்ற? என்கிட்ட வாங்கின ஆயிரம் ரூபாய் எங்கடி? அக்கா அது எனக்கு இப்பவே பணம் வந்து ஆகணும். என்ன என் வீட்டுல பணம் என்ன முறத்துல காய்க்குதா? உன்கிட்ட நான் பறிச்சு பறிச்சு கொடுத்துட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க. ஐயோ இல்லக்கா சாரி. அது வந்து ஏய் இங்க பாரு இங்க பாரு, சொன்னா கேளு, விடு அவள. அன்னைக்கு உங்க எல்லார்கிட்டயும் நான் சொன்னப்ப என்ன சொன்னீங்க? உன் பாடாது நீ பாத்துக்கோ, அதை தானே சொன்னீங்க. இப்ப ஏன் பாட நான் பாக்குறேன், ஆள் ஆளுக்கு கிளம்பிருங்க. ஏய் லூசு மாதிரி பண்ணாத, அவளே இப்ப கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கா.
பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டம் தானே, நான் கூட கொஞ்சம் கஷ்டப்படுத்துறேன்.
ஐயோ அவிச்ச முட்டை, இவ சொன்னா கேட்க மாட்டாளே, இவ ஒரு ராங்கி புடிச்சவ.
இப்ப என்ன பண்றது பட்டு? அதான் தெரியல. பேசாம இவ புருஷனை போய் கூட்டிட்டு வந்துடலாமா? அவன் வந்து இவளை பிடிச்சி திட்டுனா.
இப்ப நாம என்னதான் பண்ண முடியும்?
ஏய், அது யாருடி இத்தனை பேர் வராங்க? ஒருவேளை இவ சொன்ன மாதிரி இவ புருஷன் வீட்டு ஆள்களா இருப்பாங்களோ? ஏ, அப்படியா இருந்தா இவளுக்கு கிட்ட கிட்ட அவ கிட்ட சொல்லு, அவளை முத எழுந்து வீட்டுக்குள்ள போ சொல்லு. ஆ இந்த பிள்ளை, ஏ பிள்ளை பாரு, அங்க வரவங்களா உன் வீட்டு ஆள்களா? ஐயோ, யாருக்கா வாரா? அக்கா விடுங்கக்கா விடுங்க. உன்னை விடவே முடியாதுடி, உன் புருஷனை வர சொல்லு, நான் பேசிக்கிறேன்.
ஏய், இங்கதான் இருக்கியா?
யார் அத்தை?
யாருக்கு யார் அத்த?
யார் நீங்க?
அவசியம் உன்கிட்ட சொல்லணுமோ?
ஆ, இல்ல, இவ என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கா. நீங்க அவளுக்கு சொந்தக்காரங்கனா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு என்ன ஏதுன்னு பேசி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
என் மகனை மயக்கி இழுத்துட்டு வந்தவ ஆயிரம் ரூபாய்க்கு இப்ப பிச்சை எடுக்கிறாளா?
ஆ, என்ன சொல்றீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல இவ்வளவு அடிச்சு போட்டு என் மகனை இழுத்துட்டு போவேன். அதுக்கப்புறம் உனக்கு என்ன தேவையோ அவகிட்ட வாங்கிக்கோ.
ஐயோ, என்னடி இவ இப்படி பேசுறா? அதானே கிட்ட தெரியல, இப்ப நாம என்ன பண்றது? அத்தை.
ஏய்
ஆத்தாடி, இவ என்ன பொம்பளை போக்கிரியா இருப்பா போல. ம், அப்படித்தான். ஆனா இந்த புள்ளைய காப்பாத்தணும். இவளையா நாமளா? யா விச்ச முட்டை, அவ ரொம்ப ரொம்ப நல்ல புள்ள. அவ சொந்த கதை சோக கதையெல்லாம் கேட்டு நாங்களே ஒரு நிமிஷம் ஃபீல் பண்ணோம்னா பாத்துக்கோ. அவ்வளவு ஃபீலிங்கான ஸ்டோரியா. ஐயோ ஆமா அவிச்ச முட்டை, இப்ப அவளை காப்பாத்தணும். என்னன்னா அவிச்ச முட்டையா? அது நாங்க உங்களுக்கு வச்ச பேரு. சரி சரி, கண்டுக்காத. இப்ப இந்த பிள்ளைய காப்பாத்தணும், என்ன பண்ணலாம்? இவ நம்மளெல்லாம் ஏமாத்தனவ, அப்படியே போய் தொலையட்டும். ஐயோ அப்படி சொல்லாதடி. ஒரு ஆள் கொண்டுனா நம்ம பாத்துட்டு இருக்க முடியுமா? பிறகு நம்ம மனிதாபிமானம்லாம் எங்க போகுதுன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது என்னமோ உண்மைதான். ஆனா இவ புருஷனுங்க, அதான் அங்க பாருங்க, அவங்க இவ புருஷனை இழுத்துட்டு வரீங்க பாருங்க. அச்சச்சோ, ஆமாண்டி.
என்னடி இது, நம்ம ஊருக்கு வந்த புது பிரச்சனை?
இல்ல இல்ல, பிரச்சனை வராம நாம பாத்துக்குவோம். நம்ம ஊர்ல வந்து யார் சண்டை போடுறது? நாம ஒன்னா சேர்ந்தா இவங்கள விரட்டலாம். நாம ஒன்னா சேர்ந்து இவங்கள விரட்டலாம். ஆனா நம்ம புருஷங்க சேர்ந்து நம்மள விரட்டி விட்டுட்டா ஐயோ அது வேற இருக்கோ.
இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒன்ன பண்ணுவோம்.
ம், சரி சரி. அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நானா விரும்பிலாம். அத்தை, உங்க மகனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அவர்கிட்ட இருந்து என்ன பிரிச்சிடாதீங்க.
ஏண்டி அவன்கிட்ட இருந்து உன்னை பிரிக்காம உன்னை வாழ வச்சு நான் உட்காந்து ரசிச்சுட்டு போலான்னு வந்தேன்னு பாத்தியா? என் குடும்பத்தையே ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டேடி.
இல்ல அத்தை, அது வந்து
அம்மா அம்மா நான் சொல்றத கேளுங்க அம்மா. டேய் விடுங்கடா விடுங்க. செண்பகம், இவ்வளவு அடிக்கிற அடியில அடுத்து நம்ம பையனை தேடி வரவே கூடாது. இந்த ஊர்லயே அனாதையா கிடக்கட்டும். டேய் நீங்க அவனை அடிச்சு இழுத்துட்டு வாங்கடா. ஆ சரிங்க ஐயா.
மாமா மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா. மாமா என்னையும் அவரையும் பிரிச்சிடாதீங்க.
அடச்சி, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ ஏன் வீட்டு மருமகளா? மாமா சீ, நீ மாமான்னு சொன்னாலே எரியுது. செண்பகம்,
நான் பாத்துக்கிறேங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க? இங்க இருந்து போங்க.
அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை அத்தை.
அம்மா வேண்டாமா சொன்னா கேளுங்க அம்மா. நீங்க என்ன பண்ணாலும் நான் அவளை விட்டு வர மாட்டேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? அவளை விட்டுருங்கம்மா, நானே உன் கூட வாரேன்னு இப்ப சொல்லுவா பாரு. டேய் முனியப்பா,
இதை எடுத்தாரேமா. வேண்டாமா அம்மா, வேண்டாமா அம்மா. அவளுக்கு என்ன விட்டா யாரும் இல்லம்மா. முத அவ எனக்காக தான் அவ வீடு அவங்க அம்மாவெல்லாம் விட்டுட்டு வந்தா.
வந்தால தப்பு பண்ணால தண்டனை கொடுக்க வேணாம்.
அத்தை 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 வேண்டாம் அத்தை.
யாருக்கு யார் அத்த திரும்ப திரும்ப அத்த அத்தனை சொல்ற?
ஐயோ ஐயோ, என்னடி இது கொடுமை. அத்தை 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 வேணாம் அத்தை, வேணாம் வேணாம் அத்தை.
அம்மா அம்மா வேண்டாமா அம்மா அம்மா பாவமா அம்மா.
அவளை விட்டுட்டு நீ வாரேன்னு சொல்ற வரைக்கும் அவளுக்கு இதான்டா கதி.
அம்மா பாவமா அம்மா, அப்படி பண்ணாதீங்கம்மா.
அத்தை வலிக்குது அத்தை, வேணாம் அத்தை.
அம்மா வேண்டாமா.
ஏமா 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 நிறுத்தமா நிறுத்து. எங்க வந்து என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், இதெல்லாம் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம், பேசாம போயிடுங்க.
எங்க ஊர்ல வந்து நீ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க? இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லாததா? அதானே, இப்பவே இந்த ஊரை விட்டு போறியா இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா? அப்படி அப்படி கேளுடி.
ஏய், என்ன மிரட்டுறீங்களா? யார வேணாலும் கூப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் வாங்கடி, நம்ம ஊர்க்காரங்க எல்லாத்தையும் கூப்பிடுங்க. எல்லாரும் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அநியாயமா ஒரு பொம்பளை பிள்ளைய நடு வீதியில வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கா, யார்கிட்டனாலும் போய் சொல்லு நான் சொல்றா. அதானே, இப்பவே ஊரை கூட்டி எல்லாரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். என்ன பண்றான்னு பாத்தரலாம்.
செண்பகம்,
என்னங்க இதுக்கெல்லாம் இப்படி பேசுதுங்க?
என்ன பண்றது? நம்ம என்ன பண்றது இப்போ?
என்ன நடக்குதுன்னு நடக்கட்டும்னு நினைச்சு இவளை இன்னொரு நாலு அடி அடிச்சுட்டு நம்ம மவனை இழுத்துட்டு போவோம்.
ஏ வள்ளி, ஏன் பேசாம நிக்க? உன் மாமா போலீஸ் தானே, இப்பவே போன் பண்ணி வர சொல்லு.
ஏமாமா போலீஸா? இது எப்பையில இருந்து?
என்னடி மாசம் மாசம் நிக்கிற, டக்குன்னு போன் எடுத்து போன் பண்ணு. அவர்கிட்ட சொன்னா போதும், நம்ம ஊருக்குனா முன்ன வந்து நிக்கிற ஆளு. போன் போடுடி. ஆமா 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 வள்ளி, போன் பண்ணு, போன் பண்ணு வள்ளி.
ஆ பண்றேன் பண்றேன் பண்றேன். யாருக்கு பண்ண எவருக்கு பண்ணன்னு தெரியலையே. குண்டக்க மண்டக்க யாருக்காவது போன் அடிச்சு பேசுவோம். ஏய் இங்க போறடி, வேண்டாம்.
உனக்கு என்ன பிஸ்கெட்டா கொடுத்தேன் வேண்டாங்கிற? அதானே, கொஞ்ச நேரத்துல களி கொடுப்பாங்க, அங்க போய் வேண்டான்னு சொல்லு.
செண்பகம், இல்ல இல்ல, இது நல்லதுக்கு இல்ல. ஊரெல்லாம் ஒண்ணு கூடிடுச்சுன்னா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டும் முறைப்படி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்காங்க, அதனால விட்டுரு.
விட்டுருனா
எங்க போயிட போறாங்க பாத்துக்கலாம்.
என்னங்க அது வந்து
வானா வா. டேய் அவனை விடுங்கடா, வாங்க எல்லாரும் போவோம். ஆ சரிங்க ஐயா. வா செண்பகம், ஏற்கனவே அந்த கிழவனை வீட்டுக்குள்ள அடிச்சு போட்டு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து மாத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்க யாரும் வெளியே வர முடியாது. வா போலாம்.
ம் போறேன். ஆனா நல்லா கேட்டுக்கொடி, உன்னை சும்மா விட மாட்டேன்.
அத்தை மன்னிச்சுக்கோங்க அத்தை.
வாங்க போலாம்.
ம் பெத்து
மாமா
அழாத அழாத, ஒண்ணும் இல்ல அழாத.
மாமா ரொம்ப பயந்துட்டேன் மாமா.
நம்மள யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம முறைப்படிதான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கோம். நீ பயப்படாத, எந்த சூழ்நிலையில நான் உன்னை கைவிட மாட்டேன்.
சரி மாமா.
பரவாயில்ல தம்பி, எவ்வளவு பிரச்சனை வந்த போதும் உன் பொண்டாட்டிக்காக முன்ன நின்ன பாத்தியா? இதே மாதிரி எப்பவும் கை விட்டுறாதப்பா.
இல்லக்கா, அதெல்லாம் நான் கைவிட மாட்டேன். எனக்காக என்ன நம்பி வந்திருக்கா, விட மாட்டேன்க்கா, எப்போ விட மாட்டேன்.
கிட்டு உண்மையிலே ரெண்டு நல்ல பிள்ளைங்க தான். அவ அவ்வளவு தூரம் போய் சொன்னா வச்சானா அது என் மாமாக்காகன்னு சொன்னா. இப்ப இந்த பையனை பாத்தியா, எந்த சூழ்நிலையில என் பொண்டாட்டிய கைவிட மாட்டேங்கிறான். ரெண்டு நல்ல பிள்ளைங்க தான். ஆனா என்ன பொருளாதார பிரச்சனை என்னென்னமோ நடந்து போச்சு. ஆமா ஆமா, சரி, இனி நம்ம நம்மளால முடிஞ்சதை ஏதாவது அந்த பிள்ளைகளுக்கு உதவியை செய்வோம். ஆமா ஆமா. தம்பி இனி இங்க நம்ம ஊர்லயே இருந்துக்கோங்க, ஏதாவது பிரச்சனைனா பாத்துக்கலாம்.
சொல்லுங்கக்கா. ஆ சரிங்கக்கா.
அக்கா ரொம்ப thanks அக்கா, எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே அதுவே போதும். அதனால ஒண்ணும் இல்லம்மா. ஆனா எந்த சூழ்நிலையும் யாரையும் ஏமாத்தாத, எந்த பொய்யும் சொல்லாத. ஏன்னா ஏதாவது ஒரு முடியாத சூழ்நிலையில நீ உண்மை பேசும்போது அதான் உங்களுக்கு பொய்யாதான் தெரியும்.
ஆமா ஆமா, கடைசி வரைக்கும் ஏன் உன் மாமியார் இங்க வர்ற வரைக்கும் நீ சொல்றது பொய்யாதான் இருக்குமோன்னு தான் எங்க மனசு தோணுச்சு. ஏன்னா நீ அந்த அளவுக்கு நடந்துகிட்ட. இனியாவது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ.
கண்டிப்பாக்கா, நிறைய கஷ்டப்பட்டுட்டேன்னு. நீ எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டேன். இனி நான் கண்டிப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டேன், யாரையும் ஏமாத்த மாட்டேன், பொய் பேச மாட்டேன். ம் சரிம்மா, போ போ.
பித்து, நம்ம தாத்தாவை அடிச்சு போட்டு போயிட்டாங்க.
மாமா
வா வா போய் பார்க்கலாம்.
சரிங்க மாமா.
அக்கா வாரோம்க்கா.
ஆ சரி தம்பி, ஏதாவது உதவினாலும் எங்க கிட்ட கேளுங்க.
ஆ சரிங்கக்கா.
நம்மள நினைச்சா நமக்கே பெருமையா இருக்குடி. ஆமா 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 கிட்டு, ஒரு ரவுடி கூட்டத்தை விரட்டி ஒரு ஜோடிகளை காப்பாத்திட்டோம். ஆமா ஆமா, காதல் புறாவை பறக்க விட்டுட்டோம்.
இனி அதுக சிறகடிச்சு சந்தோஷமா பறக்குங்க.
ஆமாண்டி. சரி சரி, எப்பவும் இந்த ஊருக்குள்ள நம்ம இதே மாதிரி ஒற்றுமையா இருப்போம். யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் முன்ன நிப்போம். இவ்வளவு நாள் கூடி கூடி ஊர் பரணிய பேசி பேசி நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வளர்ந்துருச்சுன்னா பாத்துக்கோங்கண்ணே. என்னது ஊர் பரணியா? ஏன் உங்க கேங்கு எங்க கேங்க பத்தி பேசிருக்க மாட்டீங்களா? அது எப்படி பேசாம இருப்போம்? அதே மாதிரிதான் அவிச்ச முட்டை, உன்னை பத்தியும் நாங்க நிறைய பேசியிருக்கோம். ஏய் சும்மா இருடி, உன்னை பத்தியும் ரொம்ப கேவலம் கேவலமா பேசியிருக்கோம். ஐயய்யய்ய வள்ளி,
இழுத்துட்டு போயிடலாம் கிட்னமா, இன்னும் விட்டோம் நம்ம பொழப்பு நாரி போவோம்.
அதான் அதான் அதேதான். நீ அவளை அங்கிட்டு தள்ளிட்டு போ, நான் இவளை இங்கிட்டு தள்ளிட்டு போறேன்.
ஆ ஓகே.
ஏய் நில்லுடி, நான் உன்னை பத்தி இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. சொல்லுவ சொல்லுவ, ஏன் சொல்ல மாட்டே? வாடி. ஏ கிட்டு கிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்டோரியை பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அப்புறம் ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கிட்டேங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய் சொல்லக்கூடாதுன்னு. கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் உண்மையை பேசும்போது கூட பொய்ன்னு தான் நம்பினாங்க. என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலை, அதனால இப்படிலாம் நான் எல்லாத்தையும் ஏமாத்த வேண்டியதா ஆயிப்போச்சு.
ஆனா இப்ப அப்படி இல்லைங்க. எல்லார்கிட்டயும் நான் உண்மையை தான் பேசுறேன். எல்லார்கிட்டயும் ரொம்ப சந்தோஷமா பழகுறேன். என் மாமாவும் என்ன நல்லா பாத்துக்கிறாரு. அப்புறம் என் மாமாவோட ஃபேமிலி, அதாங்க எங்க மாமியார் மாமனார், இப்ப வரைக்கும் யாரும் எந்த தொந்தரவும் பண்ணல. இந்த ஊர்ல நாங்க ஜாலியா சந்தோஷமா இருக்கோம். இந்த ஊர்க்காரங்க எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். ரொம்ப ஜாலியா போகுதுங்க எங்க லைஃப். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றது பெருசு இல்லைங்க. கல்யாண வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும், அதான் ரொம்ப பெருசு. அதுல நான் உறுதியா இருக்கேன். கண்டிப்பா ஜெயிச்சு காமிப்பேன். எங்க அம்மா அம்மனுக்கு நான் நல்லா வாழ்றேமான்னு நான் போய் என் குழந்தையோட போய் அவங்கள பார்த்துட்டு வருவேன். ஓகேங்களா? அப்புறம் அப்புறம் இதோட இந்த ஸ்டோரி முடிஞ்சது. நாளைக்கு இன்னொரு ஒரு நியூ ஷார்ட் ஸ்டோரியோட உங்க எல்லாத்தையும் சந்திக்க நம்ம அட்மின் வந்துருவாங்க. ஓகேங்களா? ஏ இருமா இருமா, பாய் நான் சொல்லிக்கிறேன். <laughs> பாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நாளைக்கு பார்க்கலாம். இப்படிக்கு உங்கள் லீலா கணேஷ். <laughs>